ஈர்ப்பு புலம் M என்ற நிறை. ஒவ்வொரு பொருளும் அதை சுற்றியுள்ள வெளியை மாற்றி அமைக்கிறது. இங்கு ஒரு சோதனை நிறை இந்த மாற்றி அமைக்கப்பட்ட வெளியில் வைக்கப்படும் பொழுது அந்த நிறை F என்ற விசையை உணர்வதால் அது மூல நிறையை நோக்கி விழும். இந்த மாற்றியமைக்கப்பட்ட வெளிக்கு வெளியே நாம் ஒரு சோதனை நிறையை கருதும் பொழுது அந்த நிறை உணரும் விசை சுழியாகும். எனவே அது மூல நிறையை நோக்கி விழாது. ஒரு பொருளை சுற்றியுள்ள வெளியில் அதன் ஈர்ப்பு விசையை உணர முடியுமானால் அந்த வெளி அதன் ஈர்ப்பு புலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளை சுற்றியுள்ள வெளியில் அதன் ஈர்ப்பு விசையை உணர முடியுமானால் அந்த வெளி அதன் ஈர்ப்பு புலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு புள்ளியில் ஈர்ப்பு புலத்தின் செறிவு. M என்பது ஈர்ப்பு புலம் இருக்கும் ஒரு பொருளின் நிறை. P என்ற புள்ளியில் ஒரு சோதனை நிறை M வைக்கப்படுகிறது. அந்த புள்ளியில் ஈர்ப்பு புலத்தின் செறிவு E vector equals F vector divided by M. இந்த E வெக்டாரின் திசை மூல நிறையை நோக்கி இருக்கும். E vector equals 1 by M. F ற்கு பதிலாக minus GMM divided by R square R கேப்பை பிரதியிடுகிறோம். E vector என்பது மைனஸ் GM வகுத்தல் R square R gap கிடைக்கிறது. இங்கு இந்த மைனஸ் என்ற எதிர்குறி திசையை மட்டுமே குறிக்கும். ஒரு புள்ளியில் ஈர்ப்பு புலத்தின் செறிவு என்பது அந்த புள்ளியில் வைக்கப்படும் ஒரு அலகு நிறை உணரும் விசையாகும். ஒரு புள்ளியில் ஈர்ப்பு புலத்தின் செறிவு என்பது அந்த புள்ளியில் வைக்கப்படும் ஒரு அலகு நிறை உணரும் விசையாகும். அதற்கான கணித வடிவம் E vector equals F vector divided by M. E இன் அலகு நியூட்டன் வகுத்தல் கிலோகிராம். பரிமாண வாய்ப்பாடு LT power -2 ஆகும். ஒரு சோதனை நிறை M F விசையின் கீழ் A முடுக்கத்துடன் M ஐ நோக்கி நகரும். எனவே A vector என்பது F vector வகுத்தல் M. F vector வகுத்தல் M என்பதை நாம் E vector என்று இப்பொழுதுதான் படித்தோம். எனவே A வெக்டாரும் E வெக்டாரும் சமமாகும். புவி ஈர்ப்பு புலத்தில் A vector என்பது G வெக்டாருக்கு சமமாக இருக்கும், அது E வெக்டாருக்கு சமமாக இருக்கும்.
A மற்றும் E ஆகிய இரண்டும் வெவ்வேறு இயற்பியல் அளவுகள் ஆகும். ஈர்ப்பு புலம் E vector என்பது மூல நிறையின் காரண பண்பு. முடுக்கம் A vector என்பது ஈர்ப்பு புலம் E இல் வைக்கப்பட்டுள்ள சோதனை நிறை உணரும் விளைவு பண்பாகும். ஈர்ப்பு புலத்தின் மேற்பொருத்துதல் தத்துவம். M1 நிறை, M2 நிறை, M3 நிறை வெவ்வேறு புள்ளிகளில் உள்ளன. P என்ற புள்ளியில் M என்ற சோதனை நிறை மீது செலுத்தப்படும் ஈர்ப்பு புலத்தின் மதிப்பு M1 என்பது M இன் மீது செலுத்தும் ஈர்ப்பு புலத்தின் செறிவு E1 vector ஆகும். M2 M இன் மீது செலுத்தும் ஈர்ப்பு புலத்தின் செறிவு E2 vector ஆகும். M3 M இன் மீது செலுத்தும் ஈர்ப்பு புலத்தின் செறிவு E3 vector ஆகும். இப்பொழுது M உணரும் மொத்த ஈர்ப்பு புலத்தின் செறிவு என்பது E1, E2, E3 இவைகளின் வெக்டார் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். ஒரு புள்ளியில் தொகுபயன் ஈர்ப்பு புலத்தின் செறிவானது தனித்தனி நிறைகளால் ஏற்படும் தனித்தனி ஈர்ப்பு புலத்தின் செறிவுகளின் வெக்டார் கூடுதலுக்கு சமமாகும். இதை E vector equals E1 vector plus E2 vector plus E3 vector என்று நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். நன்றி.